நீ இங்க என்ன பண்ற?
உனக்கும் உன் பாய் ஃப்ரெண்டுக்கும் பாராட்டு விழா ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம். தேதி கேட்டு போலான்னு வந்தேன்.
என்ன பிரச்சனை உனக்கு? எதுக்கு சம்மந்தம் இல்லாம பேசிக்கிட்டு இருக்க? ஏதா இருந்தாலும் ஓப்பனா பேசு.
ஓப்பனா பேசிடலாமே, ரெண்டு பேரையும் ஒன்னா உட்கார வச்சு பேசிக்கலாம். எங்க உங்க அசோக் சார்?
ஆபீஸ்க்கு போயிருக்காரு.
அவர் எதுக்கு ஆபீஸ் போகணும்? அவர் ஜெயிலுக்கு தானே போகணும். சார் மட்டும் இல்ல, அவரோட வேலைக்காரர் ஈஸ்வர், அவரோட செக்ரட்டரி நீங்க எல்லாரும் மொத்தமா சேர்ந்து ஜெயிலுக்கு போக போறீங்க. I know everything Vandana. I have proof. இன்னைக்கு உண்மையான சாட்சி என் கையில கிடைச்சிருச்சு. அந்த வண்டியை நீங்க வித்துட்டீங்க, அதுக்கு டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிருக்கீங்க. அதனால உங்களை யாரும் ஒன்னும் பண்ண முடியாதுன்னு நினைச்சிட்டீங்க இல்ல? நான் உங்களை விட மாட்டேன். என் கையில உண்மையான சாட்சி கிடைச்சிருச்சு.
அது அது ஆனா அது வந்து
Don't even try Vandana. நீ எது சொன்னாலும் கேட்டு போறதுக்கு நான் பழைய Arjun கிடையாது. அப்போ மூஞ்ச பார்த்தாலே தெரியுது, நல்லா மாட்டிக்கிட்டோங்கிற ஒரு பயம் தெரியுது.
Arjun, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு. தயவு செஞ்சு இங்க இருந்து போ.
I'm not going anywhere. நீயும் அசோக்கும் சேர்ந்து யாரை காப்பாத்தணும்னு நினைக்கிறீங்க? அந்த நன்றி கெட்ட நாய் ஈஸ்வரையா? Priya வோட அம்மாவுக்கு ஆக்சிடென்ட் பண்ணி சாக கிடக்கிறப்ப அப்படியே ரோட்ல விட்டு போயிட்டான் அவன். இதே ஒரு பொம்பளைக்கு நடந்ததுன்னு கொஞ்சமாவது இறக்கம் இல்லையா உனக்கு? இதே மாதிரி உங்க அம்மாவுக்கு ஆயிருந்தா என்ன பண்ணிருப்ப?
Shut up!
I won't shut up. You will shut up. Your bloody boyfriend will shut up.
Arjun, உனக்கு உனக்கு எதுவுமே தெரியாது.
I know everything. எனக்கு எல்லாமே தெரியும். அசோக் தான் எல்லாத்துக்கும் காரணம். ஆதியோட பர்த்டே அன்னைக்கு அசோக் அவனுக்கு இந்த காரை கிஃப்ட் பண்ணான். அதே காரை நீங்க வித்துட்டேன்னு என்கிட்ட போய் சொன்னீங்க. ஆனா இன்னைக்கு அதே வண்டி உங்க கார் ஷெட்ல கவர் பண்ணி நிக்குது. அத்தை சொன்ன மாதிரி அந்த ரியர் வியூ மிரர்ல இருந்து ஒரு ஆக்ஸ் ஷேப்ல ஒரு பெண்டன்ட் தொங்கிட்டு இருந்துச்சு. இந்த வண்டியில அது இருக்கு. அது மட்டும் இல்ல, ஆக்சிடென்ட் ஆன இடத்துல ஒரு ஐ விட்னஸ் இருந்தாங்க. வண்டியோட லாஸ்ட் த்ரீ டிஜிட் சொன்னாங்க, த்ரீ டூ டூ. இந்த வண்டியோட last three digits three two two match ஆயிடுச்சு.
அன்னைக்கு இந்த வண்டியை வச்சுதான் அந்த நன்றி கட்டவன் என் அத்தைக்கு ஆக்சிடென்ட் பண்ணிருக்கான். உங்க எல்லாரோட கோபமும் என் மேல தானே? எங்க அத்தை உங்களுக்கு என்ன பண்ணாங்க? உங்க புத்திசாலித்தனத்துக்கு நீங்க போட்ட கவர் பல்ல இழிச்சிருச்சு. அது தெரியாம நீ புருவத்தை வசதி பேசிட்டு இருக்கல்ல. நீ எல்லாம் ஒரு பொம்பளையா வந்தனா?
Stop it
I will not stop it. ஈஸ்வரியும் இந்த அசோக்கையும் ஜெயில போடுற வரைக்கும் நான் நிறுத்த மாட்டேன். இப்பவே நான் போலீஸ்க்கு போன் பண்றேன்.
Arjun, please வேண்டாம்.
விடு.
Arjun, Arjun, Arjun ப்ளீஸ் வேண்டாம்.
ஏய்
Arjun, Arjun.
ஹலோ, ஆ சொல்லுங்க.
ஆ Priya, நீ சொன்னது கரெக்ட் தான். ஈஸ்வர் தான் அந்த ஆக்சிடென்ட பண்ணிருக்கான்.
ஷுவரா? ஒத்துக்கிட்டானா?
அவன் ஒத்துக்குவான், ஏன்னா சாட்சி ஸ்ட்ராங்கா இருக்கு. அசோக்கையும் இந்த ஈஸ்வரையும் ஜெயிலுக்கு அனுப்பாம நான் விட மாட்டேன்.
Arjun, இப்போ இப்போ நீங்க எங்க இருக்கீங்க சொல்லுங்க, நான் வரேன்.
இல்ல இல்ல, நீ வராத, நான் பாத்துக்கிறேன்.
Arjun, நாம அவனை சும்மா விடக்கூடாது. அவனை அவன் பண்ண தப்புக்கு அவனுக்கு நம்ம தண்டனை வாங்கி கொடுத்தே ஆகணும். அப்பதான் எனக்கு
Don't worry, உனக்கு என் மேல நம்பிக்கை இருக்குல்ல, நான் பாத்துக்கிறேன். நான் உங்களை சும்மா விட மாட்டேன். Don't worry Priya, I'm promising you. Bye.
இவனெல்லாம் பிடிச்சி ஜெயில போடணும்.
I'm calling the cops.
Arjun, no.
Hey, விடு வந்தனா.
Arjun please, please வேண்டாம்.
இதுக்கு மேலேயும் நீ அவனை காப்பாத்தணும்னு நினைச்சனா நீயும் ஜெயிலுக்கு போயிடுவ, பாத்துக்கோ.